வணக்கம் திரு குமார் சார். ஐயா பொருளாதார நிபுணர், அடுத்த பொருளாதார நிபுணர் ஐயா என்ன சொல்ல போறீங்க நிலைமையை பற்றி?
இப்போ சமீபத்தில் பதினெட்டு மாநிலங்களுடைய நிதிநிலை அறிக்கை, அதாவது அதான் ஃபிசிக்கல் ஹெல்த் இண்டெக்ஸ், அதில் வந்து கொடுத்துருக்கிற குறியீட்டின்படி ரெண்டு மூணு மாநிலத்தை, பத்து மாநிலத்தை, வடகிழக்கு மாநிலங்கள், ஒரிசா, அதை இன்னும் ரெண்டு மூணு மாநிலங்களை தவிர பாக்கி எல்லா மாநிலங்களுமே அவங்க இண்டெக்ஸில் நோ நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது தாறு. சரி,
தமிழ்நாட்டில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ப தமிழ்நாடை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினாலாவது பதினாறாவது இடத்த அது நெருங்கியிருக்கு, போயிருக்கு.
அது வந்து அதில் பதினோரா பதினோராயிரம் ஓவரால், இந்த பதினஞ்சு பதினாறு இடம் கடனுடைய அளவு, கடன் அளவு ஒவ்வொரு இண்டெக்ஸாக தனித்தனியாக பிரிச்சு.
ரெண்டு பேராமீட்டர். ஆமாம், கடனுடைய அளவு, கடன் கடனுடைய அளவு திருப்பி செலுத்தும் திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அந்த தர தரவரிசையில் அது வருது, தரவரிசையில் அது வருது.
ஆமாம், கரெக்ட். தரம் தர வரிசை கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து நீங்கள் இந்த இந்த ஆட்சி பொறுப்படுத்தாங்க இல்லையா, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இதனுடைய தரவரிசையில் பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தது, இப்போ பதினஞ்சாவது இடத்துக்கு போயிருக்கிறது.
ம் ம்
அன்னைக்கு இருந்தது க கடன் வந்து நாலரை லட்சம் கோடி, சார் சொன்னது போல் நாலரை லட்சம் கோடி, இன்றைக்கி எட்டரை லட்சம் கோடி ஆயிருக்கிறது. எந்த விதமான இப்போ இவ சார் சொன்ன விளக்கம் ரொம்ப பிடிச்சது எனக்கு. எப்படின்னா, ஒரு பேங்க் வந்து ஒருத்தனுக்கு லோன் கொடுத்ததுன்னா அந்த லோன் வந்து அது வந்து அதில் வந்து ரிட்டர்ன் வரும், அது வந்து பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணப்படுது, அந்த அதனால் பல மடங்கு லாபம் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் லோனே கொடுப்பாங்க.
ம் ஆமாம்
அதுதான் அந்த லாஜிக் தான் எல்லாத்துலேயுமே.
ஆமாம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டு அதில் அதனோட அதில் ரிட்டர்ன்ஸு, அதில் வரக்கூடிய ப்ராஃபிட், அதில் வட்டி கட்ட முடியுங்கிறது தான் ரொம்ப சிம்பிள் லாஜிக்.
ம் ம் ம்
ஆனால் இவங்க மானியம் கொடுக்கறதுக்கும் இலவசம் கொடுக்கறதுக்கும் தான் அதிகம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஊதியம், ஓய்வூதியம் இதுகளுக்கு போயிடுறது.
ஆமாம்.
பிறகு மிச்சம் இருக்கிறதுக்கு வட்டி, தானம் போன்ற
அதாவது நாற்பத்தெட்டு சதவீதம் ஃப்ரீ பீஸுக்கு போயிடுது, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மற்ற கதைக்கு போகுது.
ஃப்ரீ பீஸுக்கு போயிடுது, மற்ற கதைக்கு போகுது.
அப்போ இப்போ சரி,
மற்ற கதைக்கு அது கமிட்மெண்ட்டு, மற்றது க கமிட்டான ஒரு க ஓய்வூதியம் இதெல்லாம் க கொடுத்தே ஆகணும். அதுக்கு கொடுத்தது போக பாக்கி இருக்கு. அப்புறம் எப்படி வேறு எப்படி டெவலப்மெண்ட் எப்படி வரும்?
இந்த குவார்ட்டரில் இந்த குவார்ட்டரில் ஐம்பதாயிரம் கோடி வாங்கினாங்க.
வட்டி.
பதினஞ்சாயிரம் கோடியை வட்டியை கட்டிட்டு முப்பத்தி நாலாயிரம் கோடியை டீ குடிக்கிற செலவு மாதிரி அரசு செலவுக்கு போகுது.
ஆமாம், இப்போ சார் சொன்ன கணக்குப்படி பார்த்தா இப்போ பத்து லட்சம் கோடி இப்போ இப்போ மார்ச்சில் வந்து கண்டிப்பாக பத்து லட்சம் ஆகிடும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அப்போ ஐம்பதாயிரம் கோடி யார் தலையில் ஏறும்? ஆயிரம். ஆமாம், இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் இருக்குது.
ஆமாம், நான் ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னே கவர்மெண்ட் சோக்காயிரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன். இதனுடைய நிலைமை, வருமானம் எவ்வளவு, எழுபத்தாறு சதவீதம் ஓன் இன்கம் இருக்குது அரசுக்கு. எழுபத்தாறு பர்சன்ட் ஓன் இன்கம் வருது. அந்த ஓன் இன்கம் போக இதில் ஒயின் ஷாப்பு, மதுக்கடைகளில் நாற்பத்தையாயிரம் கோடிக்கு மேலே வரு வருகிறது. பத்திரப்பதிவுத்துறையில் டிவியில் வரும்போது பார்த்தா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வரவு, மூவாயிரம் கோடி வரவுன்னு சொல்கிறாங்க மாதத்துக்கு.
மாதத்துக்கு
அப்போ இந்த மாதிரியெல்லாம் வருமா வருமானம் வருகிறது. ஒரு பக்கத்தில் டேக்ஸு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து ஆமாம், நாலு வருஷம் மூணு வருஷம் ஒருத்தன் கட்ட முடியாமல் கட்டலைன்னு வைங்க, வாடகைக்கெல்லாம் வாடகைக்கெல்லாம் சிலர் கட்டி வச்சுருந்தாங்கன்னு விடலைன்னா அவன் விற்று தான் கொடுக்கணும், வேறு கட்ட முடியாது.
எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆ, நீங்கள் வாடகைக்கு விட்டாலும் விடாட்டாலும் டேக்ஸ் கட்டணும்
ஆமாம், கட்ட அவன் திருப்பி பண்ணவே முடியாது, அவ்வளவு டேக்ஸு, எலக்ட்ரிசிட்டி, இப்படி எல்லா வகையிலையும் அரசு ரொம்ப மோசமான ஒரு நிர்வாக சீர்கேட்டில் போய்கிட்டு இருக்கிறது. இது பல இதுக்குரிய அறிகுறிகளை எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளாம் சொல்லத்தான் முடியுமே தவிர வேறு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இது இது இந்த ரேட்டில் போச்சுனாக்கா அது அதான் மாதம் வட்டியே அறுபத்தையாயிரம் கோடிக்கு மேலே கட்ட வேண்டிய ஒரு சூழலை வந்ததுன்னா எப்படி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது கோடி இப்போ சொன்ன கணக்குப்படி அந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டா
சார். அது March வரைக்கும் தான்.
Seven and half percent.
seven and half percent
அது மார்ச் வரைக்கும் தான். மார்ச்சுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் எழுபதாயிரம் கோடி ஆயிரும்.
மார்ச் வரைக்கும் தான். ஆயிரம் ஆயிரம்
இப்போ புரிகிற மாதிரி சொன்னால் ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கோடி எடுத்து வைக்கணும்
ஆமாம், எடுத்து நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ஒரு நாளைக்கு per day per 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 day per day.
ஒரு நாளைக்கு. இப்போ இப்போது விளங்குற மாதிரி ஐயா டீ கடைக்காரன் சொல்லுவான், ஒரு பத்து லிட்டர் பால் ஓடுது, டெய்லி வாடகைக்கு முந்நூறுரூவா எடுத்து வச்சிடுறாங்க. சரிதான், அந்த பொருளாக இருந்தாலும் இதுக்கு உத்தம் சார்.
அதே தான்
ஆமாம், அதான்
அது
அதே தான்.
லாஜிக்காக தான், ஃபார்முலா தான்.
இப்போ எவ்வளோப்பா முந்நூறுரூவா எடுத்து வைக்கிறேன், பையனுக்கு ஐநூறுரூவா சம்பளம், எனக்கு போக சம்பளம் எடுக்கிற கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை. அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி.
ஆமாம்,
ஆக தினமும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இல்லை, நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வட்டிக்கு எடுத்து வைக்கணும்.
வட்டியை கட்டணும்.
அது போக இந்த மார்ச்லேருந்து இந்த நூற்றி எழுபத்தஞ்சு கோடி இரநூறு கோடி கூட ஆகும்.
ஆமாம்
இந்த அறுபத்தி மூவாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடி ஆகுதோ அறுபத்தி ஆறாயிரம் கோடி ஆகுதோ எனக்கு தெரியல.
ஆமாம், இப்படி தான் இருக்குது. இது வந்து எப்படி இதை இதில் நிதித்துறையில் நிதித்துறையில் இருக்கிறவங்க இதை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க, இதுக்கு என்ன ப திட்டம் வச்சுருக்காங்கங்கிறது ஒன்றுமே தெரியல.
மேனேஜ் பண்ண போகிறாங்க.
இந்த அறிக்கை வந்து இந்த இப்போ இப்போ வெளியே வெளியான அறிக்கையை பார்க்கும் பொழுது, நிதி ஆயோக் அறிக்கையை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் கூட தலை சுற்றுகிறது.
சரி ஆ
ஏன்னா நமக்கு இதை வந்து எப்படி இவங்க மேனேஜ் பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட என்ன அதுக்கு திட்டம் வச்சுருக்காங்க. அவர் திரு பழனிவேல் ரா தியாகராஜன் பிடிஆர் இருக்கும்போது அவர் ஏதோ அப்பப்போ அதனுடைய சீரியஸ்னஸை எடுத்து சொல்லிக்கிட்டா இருந்தார். இப்போ அவரையும் தூக்கி மாற்றிட்டாங்க. இப்போ அவருக்கு இது அரசாங்கத்துக்கு பேக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. இவரை அதுக்கு போட்டிருக்கு.
சரி,
இது எதில் போய் முடியுங்கிறது தெரியல.
யார்? தங்கம் தென்னரசு.
தங்கம் தென்னரசு இது எதில் போய் முடியும்னு தெரியல.
ம்
இந்த இனாம் வந்து அது வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். இதில் வேறு ஐநூறு கோடிக்கு அந்த அவங்களோட தந்தையார் பெயர், நூலகம், அது இதுன்னு சொல்லி அதுக்கு வேறு மானாவாரியாக. அதாவது மகாத்மா காந்தி அந்த காலத்தில் ஐநூறுரூவா சம்பளத்தை அதிகம்னு சொல்லியிருக்கார். யாருக்கு? எம்பிக்களுக்கு கொடுக்குற ஐநூறுரூவா அவ்வளோ இவ்வளோ நம்ம இந்த கஷ்டத்தில் இருக்கோம், எப்படி எம்பிக்களுக்கு ஐநூறுரூவாலாம் எடுத்துக்கலாம், சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப் இதெல்லாம் அதுவே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை நம்பி காந்தி இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி நம்மளுடைய ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட்டு
ராஜேந்திர பிரசாத்.
ராஜேந்திர பிரசாத் இரநூத்தம்பது ரூபாய் தான் அவர் ட்ராப் பண்ணியிருக்காரு.
சரி
இரநூத்தம்பது ரூபாய் ட்ராப் பண்ணி எனக்கு எதுக்கு பெரிய எனக்கு மூணு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் இன்னொன்று வீட்டில் இருந்தால் போதும், ரெண்டு ஒரு ட்ரெஸ் போட்டுக்க ரெண்டு ட்ரெஸ் வீட்டில் இருக்குது, நான் ரொம்ப சிம்பிள் தான், எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் போய் பீகாரில் ஒரு ஆசிரமத்தை அமைச்சு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அங்கே இருந்தார். அங்கே ஏழை எளிய மக்கள்லாம் அவரை கூப்பிட்டு அவர் அவங்க வீட்டில் ஏதாவது விளையாடுனா கூப்பிட்டதுக்கு கூப்பிட்டாங்க. இவருக்கு கார் இல்லை, அதனால் அவங்களால கார் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் கார் எடுத்துகிட்டு போவாங்க, ஏழைகளுக்கு அந்த வசதி இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணார், நேருக்கு ஒரு கடிதம் எழுதினார். ஐயா இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ஜனங்கள்லாம் கூப்பிட்றாங்க, என்கிட்ட கார் வசதி இல்லை, ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா சௌரியமாக இருக்கும்னு சொன்னதுக்கு நேருட்டேருந்து ஒரு கடிதம் ராஜேந்திர பிரசாத்துக்கு.
சரி, இதுதான் பாபு ராஜேந்திர பிரசாத். ம், யாருக்கு? ராஜேந்திர பிரசாத்.
ஃபார்மர் பிரசிடெண்ட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி ப்ரொவிஷன் இல்லை சட்டத்தில்னு கையில் எழுதி போட்டார்.
இல்லை. சரி
ஆனால் இவர் விட்ரா பண்ண பணமே அங்கே நிறைய இருந்தது ட்ரெஸரியில்.
சரி,
இதுதான் அந்த தலைவர்களுக்கும் இங்கே கக்கன் எப்படி இருந்தாருங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி இன்றைக்கி ஐநூறு கோடி ரூபா, அஞ்சு கோடி ரூபா, பத்து கோடி ரூபா நாங்கள் கடலில் அதை செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோம், பேனா வைக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. இவ்வளோ கடனை மக்களை ஏற்றி விட்டுட்டு
பேனா வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஒரு பேனா எண்பத்தெட்டு கோடியான்னு ரெண்டாவது கேட்கும்.
அது கேட்போம், அது இருக்குது. அதனால் பொறுப்புள்ள, அதாவது பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள்னு ஒரு பழமொழி உண்டு.
சரி திருக்குமார், இப்போ ஒரு கவலையான பதிவை நம்முடைய பொருளாதார நிபுணர் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷேர் மார்க்கெட்டுகள் சர்வதேச நிகழ்வுகள் அவர் ஏழு ட்ரில்லியன் தேவைங்கிறதெல்லாம் சொன்னார்.
அதைத்தான் எனக்கு ஞாபகம் வரும்
அது வேறு கணக்கீடு. மக்களுக்கு நாங்கள் புரிவதற்காகத்தான் சில விஷயம் பேசுகிறோம். நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
சார். இப்போது முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களெல்லாம் எல்லா பொருளாதார நிபுணத்துவம் தெரிந்தவர்களாக இருக்க முடியாது. இப்போ இதுக்கு வந்து யார் முக்கியமான பொறுப்பு? நிதித்துறையை சார்ந்தவர்கள், படித்தவர்கள், பொருளாதாரம் அறிந்தவர்கள், அவர்கள் தான் இதனுடைய ஃப்யூச்சரை பற்றி, இது இப்படி போனால் எப்படி ஆகும், அது இப்படி வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற திட்டங்களை முதலமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை.
தெரிவிக்கணும்.
ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கு மானியம் கொடுக்கலாம், ஃப்ரீ கொடுக்கலாம், அது கொடுக்கலான்னு அரசியல்வாதிகள் நினைக்கிறது இயல்பு தான். ஆனால் இந்த பியூரோக்ராட்ஸ் என்ன பண்ணணும்னா இதனுடைய இதை அவங்களுக்கு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, அல்லது அமைச்சர் சொல்கிறத கேட்டுட்டு பேசாமல் ஜாலரா அடிச்சிட்டு இருக்காங்களாங்கிறதும் தெரியல. ஒன்று. ரெண்டாவது,
நீங்கள் கேட்ட கேள்வி பெரிய ஷாக் ஆயிட்டு. என்னன்னா சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியலன்னா நிர்வாகம் என்ன நடக்குது
ஆமாம் சொன்னால் சொல்லியிருக்கணுமா? இப்போ நம்ம நம்ம நினைக்கிறத போல் அவங்க நினச்சிருக்கணுமா இல்லையா சார்? நம்ம நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன், சோக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். எனக்கு உள்ள அறிவு, என் சின்ன சிற்றறிவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பொருளாதாரத்தில் பொருளாதாரம்.
ஆமாம், பொருளாதாரத்தில். ஏன்னா அது எப்படி போகுது, அதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நான் சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு
ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. நீங்கள் இப்போ என்ன சொன்னது
இல்லை, உங்க இவர் உங்கள் கேள்வி ஓகே, ஆனால் ஒரு ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட், இப்போ நான் வந்து ஒரு சூஃபியான் தான் இவர்னு வச்சுங்க சார், இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது ரொம்ப கெடுதல் விளைவிக்கும் சொல்கிறேன் சார். நீங்கள் சொல்லிட்டீங்களா ரவிசங்கர், உங்கள் இதை விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் என்ன பண்ண முடியும்?
போங்க, கரெக்ட்.
பாயிண்ட் கரெக்ட்
அது இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இருக்குது.
ஆ,
அப்படி சொல்கிறத கேட்குறவங்களும் இருக்காங்க.
சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டாங்க.
சொல்கிறத காமராஜர் காலத்தில், அண்ணா காலத்தில் எல்லாம் கேட்டவங்களும் இருக்காங்க. என்ன செய்யலாம், இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன அது வந்து உண்மையாலுமே நாட்டினுடைய
அது ஒரு கனா காலம்.
ஆனால் சிலவங்க தங்களை அதிமேதாவியும் புத்திசாலித்தனம் என்று சொல்லி நினைத்து கொண்டே இருப்பார்கள்.
முன்னேற்றத்தையும் இருக்காங்க.
கால ஓட்டம் அப்படியே அவங்க நினைக்க வைக்கும்.
நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க, அப்படி இருக்காங்க. எதில் போய் முடியுங்கிறத பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை.
அதைத்தான் ஐயா சொல்கிறாங்க.
ராண ரா ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்னன்னு மக்கள் நினைக்கிறாங்க. இது இதனால இதனால தான் நாட்டுக்கு பிரச்சனை வருகிறது. நான் இந்த பே கமிஷனில் எனக்கு பெரிய இந்த பே கமிஷன் ரத்னவேல் பாண்டியன் காலத்தில் அது அன்னைக்கு தேவை தான், அன்னைக்கு தேவை தான். இன்றைக்கி அதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி வெளிநாட்டு கம்பெனிகள் வெளிநாட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சத்தெல்லாம் சாதாரண வாத்தியார்களுக்கெல்லாம் ஸ்கூல் வாத்தியார்களுக்கெல்லாம் ஒன்றே கால் லட்ச ரூபா சம்பளம் போயிட்டுருக்கு. இன்னும் பே கமிஷன் வரும்போது இன்னும் அது இன்க்ரீ இன்க்ரிமெண்ட் ஆகும். அப்போ அரசாங்கத்தின்
அவங்க அதுவும் பத்தலன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக்கும் பண்ணுவாங்க.
அது சைக்கும் பண்ணுவாங்க. இப்போ இதை இதை மட்டும் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு திட்டத்தை வகுக்கணும். ம அது மத்திய மாநில அரசுகள் வகுக்கணும்.
ஒரு ஸ்லாப், ஹை ஸ்லாப் வச்சுட்டோம் சார்.
இல்லைன்னா இல்லைன்னா இது வந்து என்ன ஆகுதுன்னா பயிரை விட களை பெருசாக வளர்ந்து, என்னது பயிரை விட களை பெருசாக வளர்ந்துடும். களை பெருசாக வளர்ந்தா பயிர் அவங்க இப்போவே இப்போவே எழு இப்போவே இப்போவே ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் அது அது அதுக்கு
அரசு உத்தியோகம் மாநிலம் மத்திய அரசு மிகப்பெரிய அளவில் ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு
செலவு நீங்கள் அதில் அந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடியில் பெரும்பாலும் பியூரோக்ராட்ஸினுடைய சம்பளம், அலுவலக பென்ஷனை சொல்கிறாரு.
சம்பளமாகவும் ஊதியமாகவும் போய்கிட்டு இருக்கிறது. ஆ ஆ
பயிரை விட கலை வளர்ந்துடணும்,
ஆமாம், வளர்ந்துடும், ஆட்டோமேட்டிக்கலி வரும். அது அதுதான் தியரி. அப்போ அந்த அதுக்கு திட்டத்தை வகுக்கணும். அதுக்கு அதுக்கு நிதித்துறை சம்மந்தப்பட்டவர்கள் அதுக்கான திட்டங்களை வகுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஒரு சிறப்பு.
ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த சித்தாந்த ரீதியாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னதை எடுத்து வச்சுட்டு இப்போ போராடிக்கிட்டு இதை பற்றியெல்லாம் பேசாமல் நினைக்காமல்
சரி,
ம் ம்
கவலைப்படாமல், ஏன்னா இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை சார். கோயில்பட்டியில் கோயில்பட்டியில் நகரம் நகராட்சி இருக்குது, காய்கறி மார்க்கெட் இருக்கிறது. அதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் அது பேர் எப்போதும் இருந்துக்கிட்டு இருக்கிறது.
ம்
இன்றைக்கு இப்போ கனிமொழி அம்மையார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பேரை தூக்கி எடுத்துட்டு அங்கே அதை முத்துராமலிங்க தேவர் பேரை எடுத்து விட்டாச்சு. எடுத்து நகராட்சி வெறும் நகராட்சி காய்கறி மார்க்கெட்டுன்னு போ போர்டு வச்சுருக்காங்க. அந்த ஏரியாவிலலாம் பெரிய கொதி. எனக்கே ஒரு பத்து ஃபோன்கிட்ட வந்திருக்கும்.
எனவே அரசாங்கமே சில சில வன்முறைகளை தேவையற்ற நிகழ்வுகளை நடத்துகிறார்களோ.
இது மத கலவரத்தில் போய் முடியும். இது இது மத கலவரத்தில் போய் முடியும். அங்கே இப்போ இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதை அரசாங்கம் உடனே தலையிட்டு தடுக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, பொழுது விடிஞ்சா ஆளுநர் வேண்டாம், நீட் வேண்டாம், தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், தேசிய விவசாய கொள்கை வேண்டாம், என்ன சனாதனம் வேண்டாம், பிராமணர்கள் வேண்டாம், என்ன எதுவுமே வேண்டாம், சாராய கடை வேணும், வட்டி அதிக வட்டி வேணும், டேக்ஸ் மக்கள் வந்து முடியுதோ முடியல நம்ம சொல்கிறத கட்டணும். இந்த முடிவில் ஒரு அரசாங்கம் போச்சுன்னா பிரெஞ்சு புரட்சி தான் எனக்கு ஞாபகம் வருது. பிரெஞ்சு புரட்சி இதே தான் நடந்தது.
நீங்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டிருக்கீங்க. நான் அதை சொல்லலை. அந்த அளவுக்கு சமூகத்தில் கொதிப்பு நிலை இருக்கிறது. பொருளாதாரத்தை தாண்டி அவர் சொல்லுவார் சமூக பண்பாடு. இந்த சோசியல் இண்டெக்ஸில் தமிழ்நாட்டுடைய நிலைமை நித்தி ஆயோக்கில் சொன்ன இடத்தையும் சொல்லிடுறேன் ஐயா. நம்முடைய குமார் அவர்களுக்கு நன்றி. தமிழ்நாடு சமூக குறியீடு அந்தஸ்தில் பத்தாவது இடத்தில் இருக்கிறது.
உணர்ந்து
ஒரே ஒரு கருத்து, அந்த பெண்கள், அந்த பெண்கள் போ போலீ அந்த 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 போலீஸ் ஸ்டேஷனில் அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, காரை இடிச்சிட்டாங்க அதனால தான் அவங்க பார்த்துருக்காங்கன்னு
பொம்பளை பிள்ளைங்க. சரி
இல்ல அது கூட பரவாயில்ல, அவங்க அது கூட பரவாயில்ல.
போலீஸ். இல்லை அது இல்லை, அது இல்லை, இல்லை அது இல்லைங்க, இல்லை அது இல்லைன்றாங்க.
அவங்க என்ன, இந்த இரவு இந்த இரவு ஏமா வெளியில வந்திருக்கீங்கன்னு கேக்குறாரு.
இல்லை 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 அது அது இருந்தால் அப்போ கேஸே வேற. அது அது இல்லைங்குது, அந்த பொண்ணுங்க அது மாதிரி கார் இடிக்கவே இல்லை
ஆமா,
சரி சரி
அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் எப்படி வாலண்டியராக எப்படி சொல்லுது, முட்டு கொடுக்குது பார்த்தீங்களா?
சரி, அதான் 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 ஆமாம்.
அதான் அதில் கொஸ்டின்.
சரி.
அதை வந்து இதெல்லாம் இதெல்லாம் தொடர்கதையாக போய் கொண்டு இருக்கு.
இல்ல இந்த நேரத்திற்கு.